தமிழ் பேசும் மக்களாக நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றோம். நாம் தான் இந்த தேர்தலை நடத்துகின்றோம். அரசாங்கம் இந்த நாட்டின் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க ஜனாதிபதி தேர்தலை நியமித்தது. நாம் அதனை மாற்றி தமிழ் மக்களை ஒற்றுமைப்படுத்தும் ஒரு தேர்தலாக இதனை மாற்றியுள்ளோம். தமிழ் மக்களின் அல்லல்களை அறிவிக்கும் ஒரு தேர்தலாக மாற்றியுள்ளோம். நாம் இங்கு நாம் தேர்தலில் வாக்களிக்கும் விதம் தெற்கு மக்களை கடுப்புக்குள் தள்ளிவிடும்.
இந்த ஒரு வாரத்தில் அடுத்த ச- சனிக்கிழமை இருபத்தோராம் நாள் செப்டம்பர் மாதம் இந்த நாட்டின் வரலாறு காணாத ஒரு வெற்றியுடன் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வருவது உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் துணுக்காய் மல்லாவி பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். கேஸ் கொடுத்தவர், கரண்ட் கொடுத்தவர், பெட்ரோல் கொடுத்தவர், மருந்து கொடுத்தவர், அந்நிய செலாவணியை சம்பாதித்தவர், நாட்டின் இனவாதம் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக வந்து நிற்கிறவர்.
எதிர்கட்சி தலைவரை தோல்வியை ஒத்துக்கொண்டு அவர் ஏழாத கட்டம் வந்தா என்ன சொல்லுவார்? டீல்ன்னுவாரு. முந்தி அவரால் ஏழாது அபியோகிய பாரம் எடுக்காத ஏழாத டைம்ல என்ன சொன்னாரு? ராஜபக்சோட டீல். இன்றைக்கு ராஜபக்ச எங்க இருக்காரு? ரணில தோக்கடிச்சணும் யாரோட போய் டீல் அடிச்சிருக்காரு? இலங்கை மக்களுக்கு தெரியும். மக்கள் முடிவெடுத்துட்டாங்க, ரணில் விக்ரமசிங்கே வெல்ல வைத்தால் மட்டுமே தான் இந்த நாட்டை முன்னெடுத்து செல்ல முடியும். ஏனென்றால் இந்த நாடு விழுந்தால் இதற்கு பிறகு யாராலையும் தூக்க முடியாது. அபியோக வார நேரம் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடக்கூடிய ஆட்கள் ஒலிம்பிக்கு இப்ப ரெடியாக தாங்க அடுத்த. அதனால ஒலிம்பிக்கு இல்லை, ஒலிம்பிக் போட்டி இல்லை, இது நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்க போட்டி.
ஒவ்வொரு இனமும் தங்களை தாங்களே ஆட்சி செய்யக்கூடிய அந்த கட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். தேர்தல் விஞ்ஞாபனத்திலே என்ன மாற்றத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள்? பிரதான பிரச்சினைக்கான எந்த தீர்வினையும் முன்வைக்காத தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எங்கள் முன்னால் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அடிப்படையாக நாங்கள் எதிர்நோக்கிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை கண்டிருக்கிறோம். நாட்டிலே வரிசைகள் அற்று போகுதல் ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான குறிகாட்டி அல்ல. இந்த நாட்டை வரிசை யுகத்திற்குள் தள்ளிய பொறுப்பும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்றது.
ராமன் ஆண்டா மட்டும்தான் நல்லாட்சி கிடைக்கும். ராவணன் ஆண்டால் அது துப்பாக்கியமான அரசியல் தான் இருக்கும். ஆகவே அந்த ராமன் ஆட்சியை கொண்டு வருவதற்காக நாங்கள் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பதற்கான நடவடிக்கை தான் எடுக்கிறோம். தற்கால ஜனாதிபதி ஒரு விஷயத்தை இன்னைக்கு காலையில சொன்னாரு, நான் அதை கேட்டேன். காரெல்லாம் இம்போர்ட் பண்றதுக்கு பெர்மிட் கொடுக்குறேன். மலையக மக்களுக்கு கார் இம்போர்ட் இல்ல, வயிற்றுக்கு முதல்ல கொடுங்க, அதுதான் எங்களுக்கு முக்கியம். இன்னைக்கு அறுபதனாயிரம் பேர் அறுபது அறுபதாயிரம் பேருக்கு மேல பட்டினி சாவால் சாகின்றார்கள் இந்த நாட்டுல. கார் இம்போர்ட் பண்ணி கார் பெர்மிட் கொடுத்து மக்களை நசுக்குவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடுவதை விட.
நாடு கஷ்டமான நிலைமைக்கு தள்ளப்படும் போது இன்னைக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களா இருக்கிற சில நபர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துற கட்சி மக்களை தூண்டி விட்டு வேடி வேடிக்கை பார்த்தாங்க. இப்ப அரசாங்கத்துக்கு வெளியே இருக்க அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பெரிய தலைவலியில கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே கட்சிகள் என்ன முடிவெடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நாளைக்கு யாராச்சும் முப்பத்தி அஞ்சு சதவீதத்துல ஜனாதிபதி ஆனா அவங்க கட்டாயம் நாட்டுல ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவாங்க, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. நான் இதை தூண்டி விடுறதுக்காண்டி சொல்ல, ஆனா உண்மையான விஷயம், ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை வரும். ஆறு மாசத்துல நாடு திருப்பி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் என்ன நிலைமையில இருந்துச்சோ அதே நிலைமை, இல்லாட்டி அதை விட மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும்.
உண்மையில நான் சொல்றேன், நான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெற நிச்சயம். வெற்றி பெற்றவன கட்டாயம் அமைச்சர் தான், வேற எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியா வீடு பத்தாயிரம் வீடு இருக்கு. கட்டாயமாக இந்த கேரளா மாவட்டத்துக்கு ஆயிரத்துக்கு ஐநூறு மேல வீடுகளை தாரேன் நான். ரணில் அவர்களோட இருக்கிறதெல்லாம் கள்ள கூட்டங்கள் இருக்கு வந்து. ஆனால் சஜித் பிரேமதாஸ் வந்து நேர்மையானவங்க இருக்காங்க. அதனால ஒரு டீம் இருக்கு. இந்தியா கொடுத்த நாலாயிரம் பில்லியன் டாலர் கடனால தான் ஓரளவு கேஸ் போல நிப்பாட்டி இருக்கு வந்து. அவர் ஒன்றும் செய்யலை. இந்த நாட்டில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் அனைவரும் சைத்தோடு இருக்கிறாங்க. அவர் வெற்றி நிச்சயம்.
எல்லாருக்குமே தெரியும், ஒரு போலிங் யுகத்துக்கு செல்றதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நாற்பத்தஞ்சு பேர் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்தாங்க, பதினஞ்சு பேர் உள்ளவங்களும் இருந்தாங்க, மூணு பேர் உள்ளவங்களும் இருந்தாங்க, பத்து பேர் உள்ளவங்களும் இருந்தாங்க. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மட்டும் தனி நபராக பாராளுமன்றத்தில் இருந்தார். அன்னைக்கு அரசு உத்தியோகத்திற்கு சம்பளம் போடுறதுக்கு சல்லி இல்லை, சாமா எதுவுமே கொண்டுட்டு வர்றதுக்கு நாட்டில் காசு இருக்கல, டொலர் இருக்கல, நாட்டில் கடையும் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஜனாதிபதி இந்த ஒரு வருஷத்துல உலக நாடுகளோட பேசி அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு பல தலைவர்கள் இருக்கிறாங்க, உலக நாட்டு தலைவர்கள். அதனால தான் அவர் கேட்டோன்னா அவருக்கு எல்லாருமே உதவி செஞ்சாங்க. இன்னைக்கு பல பேர் சொல்றாங்க எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க அப்படின்னு. சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கான சூழ்நிலை இன்னைக்கு இல்லை நாட்டில். ஏன்னா சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு நாடு பொருளாதார ரீதியில நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது, யார் வேணாலும் புதுசா வந்து எடுத்து செய்யலாம்.